கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும், கிறிஸ்துவை பார்த்திருக்கிறோம், சீஷர்கள்லாம் அவரோட கூட இருந்தவங்க பார்த்திருக்கிறாங்க. யோவான் சொல்லுகிறார், நாங்கள் அவரை தொட்டு பார்த்தோம், அவரோட கூட தங்கி இருந்தோம், அவர் போற இடங்கள்லாம் போயிருக்கிறோம், அவருடைய அற்புதங்களை பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். ஆனால் அவரை மாம்சத்தின்படி அறியாமல் அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை, யாரே? கிறிஸ்துவை, கிறிஸ்துவை இனி ஒருபோதும் மாம்சத்தின்படி அறியோம். அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க. ஒரு பையன் வந்து சாட்சி சொன்னான், பயத்தினாலும் நடுக்கத்தினாலும் பிடிக்கப்பட்டிருந்தான். சொல்றான், சின்ன வயசுலேருந்தே எதை கண்டாலும் பயம், நடுக்கம், அப்படியே அலறுவேன், அப்படியே கிரிப்பிள் பண்ணிடுவேன் என்ன அந்த பயம். ஒன்றுமே செய்ய முடியாதுங்க, அப்படியே நடுங்கிட்டே இருப்பேன். எதை கண்டாலும் பயம், போக முடியாது, வர முடியாது, படிக்க முடியாது, ஒன்று எல்லாம் கெட்டு போச்சு என் வாழ்க்கையில். இந்த பயத்தினாலே எல்லாம் கெட்டு போச்சு. என்னப்பா ஆச்சுன்னு நீங்கள் வந்து கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்ட பிறகு என்ன ஆச்சு? ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரசங்கிக்கும் போது, ஜெபம் பண்ணும்போது இந்த சிலுவையை, அந்த சிலுவை காட்சியை இந்த மேடையில் நான் கண்டு கொண்டிருந்தேன். இயேசு சிலுவையிலே தொங்குகிறார், அங்கே ரத்தம் வடிகிறது, அவர் அங்கே கோர மரணத்தை எனக்காக அனுபவித்தார். நீங்கள் சொல்லும் போதெல்லாம் அப்படியே என் கண்ணில் பார்க்கறது போல தரிசனம் மாதிரி பார்த்தேங்க. எனக்கு பயத்தில் இருந்தாலும் விடுதலை உண்டாயிடுச்சுன்ற. 2 நாளாக அதான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மேடையை பார்க்கும் போதெல்லாம் அந்த காட்சியை தான். என்ன அற்புதம் பாருங்க. நான் தான் அந்த மேடையில் நின்னேன், எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் அவனுக்கு தெரியுது. ஏன் என்று சொன்னால் அந்த தரிசனம் எங்கேருந்து வந்தது? அவனுக்கு வந்து நான் பிரசங்கிக்கிற பிரசங்கம் கிறிஸ்துவை மாம்சத்தின்படி பிரசங்கிக்காமல் அவர் கல்வாரி சிலுவையில் பாட்ட பாடுகள், அதனுடைய அர்த்தம், அது யாருக்காக, எவருக்காக, அது என்றைக்கு எப்படி நம்மை வாழ வைக்கிறது, எதற்காக ரத்தம் சிந்தினார், எதற்காக அந்த கோர மரணம், இதெல்லாம் நான் விவரித்து சொல்லுகிற போது அவனுக்கு அதை குறித்த சத்தியங்கள் அவனுக்கு தரிசனமாக கொடுக்கப்படுகிறது. அவன் அதை பார்த்திருக்கிறான். உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அங்க 4 கிறிஸ்தவங்க இருந்தாங்கன்னா அப்படி பண்ணியிருப்பாங்க, பிரதர் இயேசுவை பார்த்தேன் நீங்களே தொங்குறத, தாடி எவ்வளவு பெருந்து இருந்தது பிரதர், நல்ல நீள தாடியா, எவ்வளவு பெருசு இருக்கும், கிட்டத்தட்ட எவ்வளவு பெருசு இருக்குமா, நல்லா அடர்த்தியா இருந்ததா, நீளமா இருந்ததா, வெட்டி இருந்தாரா, டிசைன் பண்ணியிருந்தாரா, அவர் என்ன உயரா இருப்பாரு பிரதர் அப்படிம்பாங்க. அவர் ஆளு தடியா இருந்தாரா இயேசு? நீங்க பார்த்த நீங்களே சிலுவையில தொங்குற இயேசுவே அவர் தடியா இருந்தாரா, ஒல்லியா இருந்தாரா? கிறிஸ்தவர்கள் மனம் பாருங்க, இன்னும் புரிந்து கொள்ளல. அவங்க மாம்சத்தின்படிதான் இயேசுவையே கண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் ஒரு ஆள் பண்ணிட்டு இருந்தாராம் பாருங்க. ஆண்டவரே உம்முடைய காயங்கள், கர்த்தாவே உம்முடைய முதுகில ஏற்பட்ட காயங்கள், ஐயோ அந்த கல்வாரியிலே உம்முடைய முதுகில எப்பேற்பட்ட காயம். கர்த்தர் சொன்னார், வாயை மூடு அப்படின்னா. அது ஜெபம் பண்ணிட்டு பார்த்தா கர்த்தர் சொல்றான், வாயை மூடுப்பான்னு. ஏன் காயங்கள்லாம் 2000 வருஷம் ஆச்சு ஆறி போய், இப்போ வந்து சென்டிமெண்டெல்லாம் நீ கத்திட்டு இருக்காத. ஆண்டவரே உம்முடைய காயங்கள், ஆண்டவரே உம்முடைய தழும்புகள், ஆண்டவரே இந்த ரத்தம் வடிகிறது, அது அழுகாதையான்னாராம். இதால் இதே பண்ணி பண்ணி பழக்கமா இருக்கு பாருங்க. அவருக்கு ஆச்சரியம், என்னடா ஆண்டவரே வேணான்றாரு, இதெல்லாம் அழுகாதே நீ, 2000 வருஷம் ஆச்சு இது காஞ்சி, எல்லாம் சரியா போச்சு, நீ ஏன் அழுதுட்டு இருக்கிற? நீ இப்ப என்ன பண்ணணும், அந்த காயங்கள் சரீரத்திலே உன்னை குணமாக்கும் தழும்புகள் என்பதை விளங்கி கொள்ளியா அப்படின்னாராம். ஆண்டவரே, என்னை குணமாக்குகிற உம்முடைய தழும்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக காயப்பட்டீர், என்னுடைய அக்கிரமங்களுக்காக நீர் அடிக்கப்பட்டீர், என்னுடைய நோய்களையும் என்னுடைய வேதனைகளையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்தீர். என்னுடைய நோய் அந்த அடியில அடங்கி இருக்கிறது. அந்த காயங்கள், அந்த தழும்புகள் என்னை குணமாக்கும் தழும்புகளாய் இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தழும்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர்ப்பட்ட காயங்கள் என்னை இன்றைக்கும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை குணமாக்குகிற தழும்புகளாய் இருக்கிறதேன்னு சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரிச்சா கர்த்தர் அதுல பிரியமா இருக்கிறார். இந்த சென்டிமெண்டல் கேம் எல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காது பாருங்க. இந்த கிறிஸ்தவங்க ஃபுல்லா அந்த சென்டிமெண்டல் கேம்ல தான் இருக்கிறாங்க. ஆண்டவரே பரலோகம் பார்த்துட்டு என்னத்தை பண்றதுன்னு என்னைக்குதான் விளங்கும் என்ன. அதுக்குதான் வேத வசனத்தை வாசிக்கணும். சொல்றாரு, ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் சொல்றாரு, நாங்களாம் வெளிப்பாடு மனுஷர் இல்லையா, நாங்கள் இதெல்லாம் வெளியில ஆள் எப்படி இருக்கிறான்றது முக்கியமே கிடையாது. இது முதற்கொண்டு இப்போ வித்தியாசமா நாங்கள் பார்க்கிறோம். இது முதற்கொண்டு ஆள் நெட்டையா குட்டையா பிரச்சனை கிடையாது, தடியா மெல்லிசான்னு பிரச்சனை கிடையாது இல்லையா? இது முதற்கொண்டு இந்த ஆள் என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன இனம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. இது முதற்கொண்டு அதெல்லாம் கிடையாது. இது முதற்கொண்டு எப்படி நாங்கள் மாம்சத்தின்படி ஒருவனை அறிவோம்? எப்படிதான் அறிவோம்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. என்ன ஒரு காட்சி பாருங்க. இந்த காட்சியை பார்க்கிறீர்களா? பழையவைகள்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்கிற காட்சி கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு மனதுக்கு முன்பாக தினந்தோறும் நிற்கிறதா? நீங்கள் உங்களை காணும் போதும் மற்ற விசுவாசிகளை காணும் போதும் எதை காண்கிறீர்கள்? மாம்சத்தின்படி அறிகிறீர்களா, அல்லது இந்த வார்த்தையின்படி அவர்கள் உள்ளே ஆவியிலே எப்படி இருக்கிறார்கள் என்கிறதை அறிகிறீர்களா? மாம்சத்தின்படி அறிகிறீர்களா அல்ல ஆவியின்படி அறிகிறீர்களா? இந்த வார்த்தையை கொண்டு தேவ ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற சத்தியத்தின்படி ஒரு மனுஷனை அறிகிறீர்களா அல்லது மாம்சத்தின்படி அறிகிறீர்களா? பிரசங்கியார்கள் கூட சில பிரச்சனை தான் பாருங்க. பிரசங்கியார்கள் கூட இதை நம்ம நாங்கள் விளங்கிக்கிறது இல்லை. நான் அந்த காலம் நினைச்சேன், பிரசங்கன்னா எந்திரிச்சு திட்டு திட்டுன்னு திட்டுன்னு ஜனங்களை என்னென்ன தப்பு பண்ணுறான்னு பார்த்து போட்டு சவுக்கால் அடித்த மாதிரி வந்த நிமிஷத்துலேருந்து போகிற நிமிஷம் வரைக்கும், நீ உருப்படியாக்கும் இதாக்கும், நீ பரலோகம் போவியா, நீ வந்தால் அவர் வந்தால் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், இன்னொருத்தர் விடப்படுவார், நீ தான் விடப்படுற கும்பலை சேர்ந்தவன், நீ போவியாக்கும் இது செய்வியாக்கும் இப்படி போட்டு திட்டி அவனை போட்டு கசக்கி புழிஞ்சு அவனை ஒன்றும் இல்லாம ஆக்கி அவனை குறையெல்லாம் சொல்லி கண்ணை மூடு, உன் குறையெல்லாம் கர்த்தர் உனக்கு காமிக்கிட்டுமாக்கும், கண்ணை மூடினா உன்னுடைய இருள் உனக்கு தெரியும், உன்னுடைய அசிங்கம் உனக்கு புரியுமாக்கும், உனக்கு உள்ளே இருக்க என்னன்னு தெரியுமாக்கும். இப்படி சொல்லி மனுஷனை உள்ளே வந்தப்ப அவன் நல்லா வந்தான்.
போறப்ப அவனுக்கு இல்லாத பாரத்தை தலைமையில சுமத்தி அனுப்புறோம். ஏன் என்று சொன்னால் ஒரு மனுஷனை மாம்சத்தின்படி தான் அறிகிறோம். கோயில வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த காலத்தில் ஒரு பையன் பாவம் நீளமுடி வச்சு உட்கார்ந்தாருன்னா அந்த பிரசங்கியாரு, அந்த நீளமுடி தான் அன்னைக்கு பிரசங்கம். நான் நினைக்கிறது வேற பிரசங்கம் தயார் பண்ணிட்டு வர்றது இல்லையோ, இப்படியே நோட்டம் பார்த்து யாரை அன்னைக்கு அடிக்கலான்னு பார்க்கறது. அவன் பாவம் யாரோ வந்திருக்கான் ஒரு ஆசையா வந்து, அவன் ஃபாரினர் பாருங்க, வந்து உட்காந்துருக்கார் ஆசையா, அவரை போட்டு நிமித்தி விட்டாச்சு அன்னைக்கு. அதை விட முடியே வெட்டி விட்டுருக்கலாம். அவ்வளோ பிரசங்கத்தை, ஒரு நாள் பிரசங்கத்தை அந்த முடியில வேஸ்ட் பண்ணி நாங்கெல்லாம் போய் உட்காந்து ஒரு மணி நேரம் அந்த பிரசங்கத்தை கேட்டு அந்த டைம் வேஸ்ட்டு பாருங்க, நேரம் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. எதுக்கு பஸ் எடுத்து கோயிலுக்கு போய் உட்காந்து அங்கே பாட்டு பாடி ஒரு பிரசங்கத்தை பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு ஆள் முடி வச்சுட்டு வந்ததுனால மீதி பேரெல்லாம் போட்டு கசக்கி புழிஞ்சு எடுத்தாங்க. இதுதான் மாம்சத்தின்படி அறிகிறது. ஆனால் நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே. நான் கூட அப்படி நினைச்சது உண்டு பாருங்க, ஏன்னா அந்த மாதிரி பின்னணியிலேருந்து வந்தவன். ஆனால் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ஒன்று கற்றுக்கொண்டேன், மனுஷர்களை மாம்சத்தின்படி காணக்கூடாது. அவன் எவ்வளோ பெரிய பாவியாக இருக்கலாம், அக்கிரமக்காரனாக இருக்கலாம், அவனுடைய கடந்த காலம் என்னென்னவோ இருக்கலாம், அவன் தவறுகள் எத்தனையோ செஞ்சிருக்கலாம். வந்து நம்முடைய ஆலயத்தில் உட்கார்ந்தான் என்று சொன்னால், இயேசுவை அவன் ஏற்றுக்கொண்டிருப்பான் என்று சொன்னால், அவனை இயேசுவை ஏற்றுக்கொள்ளன கூட சும்மா வந்து உட்கார்ந்திருந்தானாலே எனக்கு தெரியும் ஆவியானவர் அங்கே கொண்டு வந்திருக்கிறார் அவனை. கர்த்தர் அவன் மேல் பிரியமாயிருக்கிறார், அவனுக்காக சிலுவையில இயேசு மரித்திருக்கிறார், அவனுக்காக ரத்தம் சிந்திருக்கிறார், அவனை மீட்டு எடுத்திருக்கிறார். அவனுக்கு பாவம் அது தெரியாது. ஆகவே ஒரு மனுஷனை நான் மாம்சத்தின்படி அறியேன். விசுவாசிகளை பார்க்கும்போது ஏன் நான் திட்டுறது இல்லைன்னு சொன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதனால தான் திட்டுறதை வேலையை எடுத்துக்கல. திட்டுறது கொஞ்ச நேரம் ஆகாது, அது தானே நேச்சுரலா வருது பாருங்க. திட்டாம பிரசங்கம் பண்றது தான் ஆவிக்குரியவனா இருக்கணும். திட்டி பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸிங்க, கடகடன்னு திட்டலாம். எவ்வளவு தப்பு பண்றோம் நம்ம, என் தப்பு உங்க தப்பு எல்லாத்தையும் சேர்த்து திட்டிட்டு போயிட வேண்டியதுதான். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். எல்லாரும் சொல்லுவோம், இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவரையும் மாம்சத்தின்படி அறியோம். நியூ அவுட்லுக், ஒரு புது விதமான கண்ணோட்டம் எல்லாரை பற்றியும். இது ரொம்ப முக்கியம் பாருங்க வாழ்க்கையில. ஆவிக்குரிய ஜீவன் வந்த பிறகு புது விதமான கண்ணோட்டம். இயேசுவை பற்றி வெறும் மாம்சத்தின்படி சிந்திக்கூடாது. அவர் இப்படி தாடி வச்சிருந்தார், இவ்வளோ உயரமாக இருந்தார், இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், அவர் வெள்ளைக்காரரா அல்லது கருப்பு இனத்தை சேர்ந்தவரா? ஒருத்தர் கேட்குறாரு, யாராக இருந்தால் என்ன உனக்கு என்னப்பா, இந்த பாவத்தை போக்குகிற பலி அவர். வெள்ளைக்காரராக இருந்தாருன்னா உனக்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்தவராக இருந்தா உனக்கு என்ன வந்தது? அவர் என்னவா இருந்துட்டு போட்டுமே. இல்லை இல்லை, நான் நிரூபித்து காண்பிக்கிறேன் அவர் வெள்ளைக்காரன். நீ நிரூபிச்சு எனக்கு என்ன பிரயோஜனம்? நான் நிரூபிச்சு காண்பிக்கிறேன், என்னுடைய பாவங்களை போக்குகிற பலி எனக்காக கல்வாரி சிலுவையில மரித்தவர் அவர். அவ்வளவுதான் எனக்கு. அவர் எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தா என்ன எனக்கு, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அவர் என் பாவங்களையும் நோய்களையும் சாபங்களையும் தரித்திரத்தையும் கல்வாரி சிலுவையில எனக்காக சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானவர். அப்படிதான் நான் அவரை காண்கிறேன். அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தவராக பரலோகத்தில் பிதாவின் வலது பாரிசத்தில் எனக்காக வீற்றிருக்கிறார். அப்படித்தான் நான் அவரை காண்கிறேன். மாம்சத்தின்படி அறியேன். இருக்கீங்களா? விளங்கிடுச்சா? இதை விளக்கிறதுக்கு எவ்வளவு சொல்ல வேண்டியதா இருக்கு பாருங்க. ஆகையால் இனி ஒரு காலம் ஒருவனையும் நாங்கள் மாம்சத்தின்படி அறிய மாட்டோம். கிறிஸ்துவ கூட மாம்சத்தின்படி அறிவோம், ஆனால் அதை நாங்கள் பெருசுப்படுத்துறது இல்லை, அதை பற்றி பேசுறது இல்லைங்கிறார். அவருடைய தாடியை பற்றி பேசுறது இல்லை, அங்கியை பற்றி பேசுறது இல்லை. அவர் இப்படி அங்கி போட்டிருந்தபடியால் அடியேனும் இப்படிதான் அங்கி போடுவேன் அப்படி பேசுனது இல்லை. அவர் இப்படி தாடி வச்சிருந்தா அடியேனும் இயேசுவை போல ஒரு தாடியை இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் முக்கியமே கிடையாது. நீ தாடி வச்சுக்கங்க, வைக்காம போங்க, நீளமாக வச்சுங்க, குட்டையாக வச்சுங்க, இல்லை ஷேவ் பண்ணி வழுக்கையாயிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாம்சத்தின்படி அறியும். இயேசுவை வார்த்தையினாலே அறிந்திருக்கிறீர்களா? Do you know him in the word? வார்த்தையை வாசித்ததன் மூலமாக, அதன் வெளிப்பாட்டை தேவ ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்ததன் மூலமாக இயேசு யார், அவர் என்ன, எதற்காக வந்தார், எதற்காக மரித்தார், எதற்காக உயிரோடு எழுந்தார், இன்றைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், எல்லா வாக்குத்தத்தங்களும் அவர் மூலமாக ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறதே. இதனுடைய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கி விட்டதா? அது விளங்கலைன்னா அவர் தாடியை பற்றி அங்கியை பற்றி அவர் எந்த ஊரு எந்த இனம் இதை பற்றி விளங்கி ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. பாருங்க, பைபிள் காலேஜில் போதிக்கிறது கூட பாருங்க, நிறைய இந்த மாதிரி காரியங்களுக்குள்ள போயிடுறாங்க. ஆனால் நாங்கள் அதுக்குள்ளே போகிறது இல்லை, இதுக்குள்ளே போகிறோம். எதுக்குள்ள? அவரை குறித்த வெளிப்பாடு, அவர் யார், எதற்காக வந்தார், எதற்காக மரித்தார், எதற்காக, இதுதான் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அதுதான் நம்மை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. மாம்சத்தின்படி அவரை அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறிவோம். அப்ப பவுலுடைய நிருபங்களை வாசிக்கும் போது இயேசுவை குறித்த மாம்சத்தின்படி உள்ள விளக்கங்களை நீங்கள் அங்கே பார்க்க மாட்டீர்கள். ஹலோ, அவர் நெட்டையா குட்டியாருன்னு எங்கேயா பேசுறாரு அவரு? அவர் நெட்டையா இருந்தா குட்டையா இருந்தா என்ன? அவர் தடியா மெல்லிசான்னு பேசினார்? கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருடைய தாடியை பற்றி எதாவது பேசினாரா? எல்லா பரிசுத்தவான்களுக்கும் ஒரு தாடி இருக்க வேண்டும், ஏனால் நம்முடைய அருமை இயேசுவுக்கு தாடி சொல்றாரு. அங்கே அது கிடையவே கிடையாது. வேற ஏதாவது வெளிப்புற தோற்றத்தை பற்றி ஏதாவது பேசுறாரா? ஒன்றும் கிடையாது. எதை பற்றி பேசுறார்? ஆவிக்குரிய சத்தியங்கள், அதை குறித்து தான் இங்கே பேசுகிறார். இருக்கீங்களா? அப்ப இயேசுவை அவருடைய வார்த்தையிலே இந்த வார்த்தை கொடுக்கிற வெளிப்பாட்டின்படி அறிய வேண்டும். நம்மையும் வார்த்தையிலே வார்த்தை கொடுக்கிற வெளிப்பாட்டின்படி அறிய வேண்டும். இருக்கீங்களா?